அனைவருக்கும் வணக்கம். மரியாயின் சேனை மறை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கும் நாங்கள் எங்களுடைய பக்த சபை இயக்குனர் தந்தை ஜெயபிரகாஷ் மடிகளார் சார்பாகவும் மறை மாவட்ட பரிபாலகர் தந்தை ஐ ஜான் ராபர்ட் அவர்களின் பொறுப்பாளர்களாகவும் வந்திருக்கும் நாங்கள் உங்களை அன்போடு வருக வருக என்று வரவேற்கின்றோம். இதற்கு எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கிற உங்கள் பங்கு தந்தைக்கு எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள், பங்கிலுள்ள மக்கள் அனைவரும் ஆன்மீக வளர்ச்சி அடைந்து பக்தியோடும் நல்ல பொறுப்பாளர்களாக தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று ஒரு முன் ஆர்வம் கொண்டு வந்திருக்கும் தந்தை அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பக்த சபை எதற்காக ஆரம்பிக்க வேண்டும் என்று தந்தை ஜெயபிரகாஷ் அடிகளார் உங்களுக்கு மறையுரையிலே உங்களுக்கு தெரிவித்தார். எதற்காக வேண்டும் அப்படின்னு, ஒரு பங்கில் பக்தி சபை எதற்காக வேண்டும் என்று சொல்லி. மரியாயின் சேனை என்பது முழுக்க முழுக்க பணம் இல்லாத சபை. இதுல பணமே இல்லை, முழுக்க முழுக்க ஆன்மீகம் நிறைந்தது. இதனுடைய குறிக்கோள், இதனுடைய நோக்கம் எல்லாமே ஜெபமும் சேவையுமே என்ற தலைப்பில் தான் நாம் இதை ஆரம்பிக்கின்றோம். இந்த சபை தலைவி யார் என்றால் அன்னை மரியாள். நாம் எல்லாம் அவருடைய பிள்ளைகள். இதுக்கு தலைவி யாரு? அன்னை மரியாள். வைகறை போல் தோற்றும், திங்களை போல் அழகு, ஞாயிறு போல் ஒளி, போர் அணி போல் வியப்பாம் யாரிவள். இனிமை மிகு பாடல் 6:10 கூடப்பட்டிருக்கிறது. இதற்கு விடை லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 27வது திருவசனத்தில் அந்த கன்னிகையின் பெயர் மரியா. பழைய ஏற்பாட்டில் இனிமை மிகு பாடல்ல கேள்வியா முடிக்கிறதுக்கு பதில் லூக்கா நற்செய்தியில கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த தலைவியை நாம் வைத்து இந்த சபையை ஆரம்பிக்கிறோம். இந்த தலைவி நமக்கு சபையின் பொறுப்பாளர் இல்லை. ஆனால் இந்த தலைவர், செயலர், பொருளர் தான் இந்த பொறுப்பாளராக இருப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு கூட்டத்திற்கும் அன்னை மரியாள் தான் தலை. ஆகவே இந்த சபை ஜெபமும் சேவையும் என்ற நோக்கத்தோடு தொடங்குகின்ற இந்த சபை உண்மையான பக்தியோடும் ஆர்வத்தோடும் விழிப்புணர்வோடும் தியாக உணர்வோடும் அன்பு செயல்கள் செய்ய உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முழு விளக்கம் தர வேறொரு நாள் குறிப்பிடப்பட்டுள்ளது, அதில் நாம் செய்வோம். இப்பொழுது ஒரு சபை என்றால் அதற்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும். இந்த மரியாயின் சேனைக்கு மாதா பெயர்ல தான் இருக்கணும். நீங்கள ஒரு மாதா பெயர் சொல்லுங்க. சரி, எத்தனை பேர் இருக்கீங்க? கை தூக்குங்க. மரியாயின் சேனையில சேர்றவங்க எல்லாரும், இங்க இருக்கிறவங்க எல்லாரும். 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18, 20. மொத்தம் 20 பேரா? இன்னும் கொஞ்சம் பேர் கை தூக்கல. 20 பேர் இருக்கீங்களா? ஓகே, பின்னாடி இருக்காங்க. ஓகே, 22 பேரும் இந்த பங்கின் முதுகெலும்பாக என்ன செய்யணும்? சேவை செய்யணும். யாருக்காக முதல்ல செய்யணும்? உங்களுடைய பங்கிற்காக. நீங்க உங்களுடைய ஒத்துழைப்பு யாருக்கு தேவை? பங்கு தந்தைக்கு தேவை. நீங்கள் அனைவரும் அன்னையினுடைய பிள்ளைகள் என்பதை நிரூபிப்பதற்காக உங்களுடைய சேவைகளை செய்து உங்களுடைய பங்கிலிருந்து அந்த பக்தி வளர்ச்சி அடைய வேண்டும். ஆகவே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறோம். உங்கள் பெயர்களை எல்லாம் எழுதி தலைவர் என்ற பொறுப்பாளர்களிடம் கொடுத்து பதிவு செய்து கொள்ளுங்கள். அது தந்தையிடம் கொடுத்து நீங்க இன்னொரு முறை நம்ம ஆரம்பிக்கும் போது அது உங்களுடைய பொறுப்பாளர்களையும் சேர்த்து பதிவு செய்து எங்களுக்கு அனுப்புங்கள். உங்களை போலூர் கியூரியாவின் கீழ் உங்களை நியமிப்பார்கள். போலூர் கியூரியாவின் கீழ் இயங்கும் புலிவானந்தலில் இருக்கும் ஒரு சகோதரி வந்து உங்களை வழிநடத்த சொல்லுகிறோம். ஏன்னா நாங்கள் வேலூர்லேருந்து அங்கே ஒவ்வொரு முறையும் வர முடியாது. எங்களுக்கு நூற்றுக்கணக்கான பிரசீடியங்கள். இதுக்கு என்ன பாத்திமா, வெறும் பாத்திமாவா? பாத்திமா மாதா பிரசிடியம். இந்த பாத்திமா மாதா பிரசிடியம் போல நூற்றுக்கணக்கான பிரசிடியங்கள் எங்களுக்கு இருக்கிறது நாங்கள் பார்வையிட செல்வதற்கு. ஆனால் நீங்கள் அதுக்காக ஒரு நிர்வாக சபையாக போலூரை நாங்கள் நியமித்துள்ளோம். அங்கு பணிபுரியும் பொறுப்பாளர்கள் வந்து உங்களை வழிநடத்துவார்கள். மேலும் இது வந்து ஒரு பிரசிடியம். பிரசிடியம் என்பது இது லத்தீன் மொழி. பிரசிடியம், கியூரியா, கொமிசியம், செனத்தூஸ், ரீஜியா அதெல்லாம் வந்து லத்தீன் மொழியிலிருந்து அந்த பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருக்கிற உறுப்பினர்கள் எல்லாருமே ஒரு போர் வீரர்கள். போர் வீரர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? வீரத்தன்மையோடு இருக்க வேண்டும். அந்த வீரர்களுக்கு ஆயுதமாக இருக்க வேண்டியது எது? வீரர்கள் என்ன வைத்திருப்பார்கள் ஆயுதம்? வீரர்கள், போர் வீரர்கள் துப்பாக்கி, வாள்,
கேடயம்,
இது நிறைய ஆயுதங்கள் வைத்திருப்பாங்க. ஆனால் சேனையில் இருக்கிற உறுப்பினர்களுக்கு என்ன ஆயுதம்? என்ன ஆயுதம்?
ஜெபமாலை.
ஜபமாலை. ஜபமாலை தான் ஜபிக்கணும். ஜபமாலை ஜபிங்கள் என்று சொல்லி ஒவ்வொரு முறை மாதா காட்சி கொடுக்கும் போதும் சொல்றாங்க, ஜபமாலை ஜபிங்கள் சொல்லி. அந்த ஜபத்தின் மூலமாகத்தான் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் இந்த பிரசீடியத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். பிரசிடியம் என்பது தமிழில் சொல்வது ஒரு கிளை, ஒரு பிரதான கிளை. ஒரு மரம் வளர்ச்சி அடைந்து நல்ல கிளைகளை தந்து இலையோடும் கனியோடும் பயன் தரும் என்றால் அதற்கு முக்கிய மூல காரணமாயிருப்பது ஒரு பிரசிடியம். அதுதான் நீங்க இந்த இடத்தினுடைய இந்த பங்கினுடைய ஒரு நல்ல முதிர்ந்த வயதுள்ள நீங்கள் அனைவருமே பயன் தரக்கூடிய வகையில் நீங்கள் செய்யும் ஜபமும் சேவையும் தான் மிக மிக முக்கியமானது. ஆகவே நீங்கள் தொடர்ந்து இது விளக்கமா ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொன்னா தான் புரியும் உங்களுக்கு. எடுத்ததுமே இது ஒரு பிரசிடியம். பிரசிடியம் என்றால் அது ஒரு கிளை, அது மட்டும் நீங்க தெரிஞ்சுக்குங்க. இதில் இருக்கிற நீங்க ஒவ்வொருவருத்தரும் ஒரு சேவை செய்யணும். வாரத்துக்கு 2 மணி நேரம் செய்யணும். மீதி எல்லாம் விளக்கெல்லாம் அவங்க தருவாங்க. நேரம் ஆகி கொண்டு இருப்பதால் இந்த பொறுப்பாளர்கள் மட்டும் நியமிச்சு இந்த பிரசிடியத்துக்கு ஒரு பெயர் வச்சு இதற்கு எல்லாவற்றிற்கும் நம்ம வழிநடத்துபவர் யார்? உங்களுக்கு பங்கு தந்தை. அவர் ஆன்ம இயக்குனர், மரியாயின் சேனை ஆன்ம இயக்குனர். உடைய அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர்ல ஆன்ம இயக்குனர் பெயர் தான் முதல் எழுதணும். அடுத்துதான் தலைவர், துணைத் தலைவர், செயலர், பொருள்னு மற்ற பேர்லாம் எழுதணும். மீதி உறுப்பினர்கள், வயசானவங்க, சின்னவங்க, பெரியவங்க அப்படின்னு நீங்க எப்படி நினைக்கிறீங்களோ அப்படி எழுதி வச்சுக்கோங்க. அதெல்லாம் ஒன்றும் ரூல்ஸ் எப்படின்னா எழுதணும்னு கிடையாது. ஆனா முதல் பேர் ஆன்ம இயக்குனர், அவர் பேர் எழுதிட்டு பொறுப்பாளர்கள் 4 பேர் பேர் எழுதி நீங்க ஒரு நோட் புக் அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர் வச்சு மெயின்டைன் பண்ணணும். சேவை செய்யறது பற்றி யாருக்காவது ஏற்கனவே இருந்திருக்கிறீங்களா?
மரியாளின் சேனை யாராவது இருந்துக்கிறீங்களா? இருந்திருக்காங்க. அப்போ இது பற்றி விளக்கம் சொல்லணும்னா நமக்கு முதல் முதல் ஜபமும் சேவையும் தான் இதனுடைய நோக்கம். இந்த நோக்கத்தினால் நம்ம என்ன செய்யறோம்னா, இந்த நமக்கு ஒரு திருச்சபையானது நமக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்திருக்குது இந்த பக்த சபைக்கு. இதனுடைய குறிக்கோள் உறுப்பினரை புனிதப்படுத்துவதின் வாயிலாக கடவுளை மகிமைப்படுத்துவதுதான் இதனுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை நாம் சென்றடையத்துக்கு முக்கிய காரணம் ஜபமும் சேவை. நீங்க தொடர்ந்து ஜபமாலை சொல்லுங்க. இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை ஜபமாலை சொல்றீங்க வீட்டுல?
ஒரு தடவை.
ஒரு குடும்ப ஜபம் ஜபமாலை ஒண்ணுதான். அதனால இன்னும் ஒரு ஜபமாலை சொல்லுங்க. பங்குக்காகவும் பங்கு தந்தைக்காகவும் வளர்ச்சிக்காகவும் நீங்க மற்றவங்களுக்காக ஜெபிக்கணும். ஜெபிக்கும் போதுதான் உங்களுடைய சொந்த தேவைகள் தன்னாலவே நிறைவு பெறும். செய்வீங்களா? செய்வோம் சொல்லுங்க. உங்க பேரெல்லாம் கொடுத்துடுங்க.
செய்வோம்.
அது லிஸ்ட் ஃபாதர் கிட்ட இருக்கட்டும். தலைவியா இருக்கிற சகோதரி பேர்,
விமலா ரோஸ்.
உங்க பேர் டீச்சர்.
இந்த வாரம் வரோம்.
சரி, அவங்க கிட்ட பேரு நீங்க ஒருத்தர் எழுதி பேரெல்லாம் எழுதிக்கோங்க. சரிங்களா? பேர் எழுதிக்கோங்க. பேர் எழுதி லிஸ்ட் கொடுத்துடுங்க. பொறுப்புகள், உங்களுடைய கடமைகள், இங்க செய்ய வேண்டிய பணி, குறிப்பிட்ட பணி எப்படிலாம் செய்யணும்ன்றது நாங்க இன்னொரு முறை வரோம். அதுவும் நல்லதுன்னு நினைக்கிறேன். இன்னொரு முறை வந்து நாங்க விளக்கி சொல்றோம். முதல் பொறுப்பாளர் 4 பேருடைய கடமைகள், அடுத்தது உங்களுடைய பணிகள், நீங்க எப்படியெல்லாம் கூட்டத்துக்கு அட்டன் பண்ணணும், என்ன பேசணும், எப்படிலாம் குடும்பங்களை வியாதிஸ்தரை மருத்துவமனையில எல்லாம் சந்திக்கும் போது நீங்க என்ன பேசணும்னு சொல்லிட்டு நாங்க விவரமா சொல்லித்தரோம். அது மாதிரி செய்யுங்க, நீங்க வளர்ச்சி அடைவீங்க. நன்றி, வணக்கம்.
சபை எப்படி இயங்கணும் என்பதை அதற்கான அந்த வழிமுறைகளை கொடுத்துட்டு போறோம். காப்பி இருக்குதா? அது பிரகாரம் நடத்தணும். உங்களுக்கு துணை செய்வதற்காக தற்சமயம் அதான் அந்த இது என்னென்ன செய்யன்றத 1 2 3 எடுத்த உடனே என்ன இருக்குது? சேனை ஆரம்ப ஜெபம். இந்த இது கொண்டு வந்திருக்குமா? கையேடு கொடுத்துருக்கீங்களா? இது
அதாவது நீங்க தலைவர் சொல்லிட்டீங்கன்னா அவங்ககிட்ட போய்.
அது இது கொண்டு.